வணக்கம். தமிழன்குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது பாக்கியலட்சுமி. தலைப்புச் செய்திகள். கொள்கை அடிப்படையிலே நாட்டை முன்னேற்ற முடியும், அமைச்சர் அனோபா பஸ்குவல் தெரிவிப்பு. யாழில் உள்ள இந்திய துணை தூதரகத்தை முற்றுகையிடுவோம், யாழ் கடற்தொழிலாளர் அறிவிப்பு. இந்தியா இலங்கை பாலம் ஆய்வு பணி விரைவில் நிறைவு. ஜப்பானில் பரவி வரும் ஆபத்தான பற்றீரியா, இதுவரை எழுபத்தி ஏழு பேர் உயிரிழப்பு. விமானங்களில் நகைகள் திருடிய திருடன் கைது. அமெரிக்காவில் காட்டு தீ, ஆயிரத்து இருநூறு பேர் வெளியேற்றம். விரிவான செய்திகள். கொள்கைகளின் அடிப்படையிலேயே நாட்டை முன்னேற்ற முடியும். அவ்வாறன்றி தனிநபர்கள் அல்லது கட்சிகளினால் அதனை செய்ய முடியாது என்று சமூக வலுவூட்டல் இராஜாங்க அமைச்சர் அனூபா பஸ்குவெல் தெரிவித்தார். சனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டு மக்களின் போராட்டத்தில் வலியுறுத்தப்பட்ட சீர்திருத்தங்களை தற்போதைய அரசாங்கம் வெற்றிகரமாக மேற்கொண்டு வருகிறது. அதற்கு மத்தியில் நாட்டை பொறுப்பேற்க பலர் முன்வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களிடத்தில் அதற்கான கொள்கைகள் எவையும் இல்லை. நாட்டில் பலரும் அரசாங்கத்தின் வேலை திட்டத்தினை ஏற்றுக்கொண்டுள்ள போது சிலர் மாத்திரம் அதற்கு புறம்பாகச் செயற்படுகிறார்கள். யார் எவ்வாறு அறிக்கைகளை வெளியிட்டாலும் சனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் கொண்டுவரப்பட்ட சீர்திருத்தங்கள் வெற்றியடைந்துள்ளன என்பதே உண்மையாகும். சனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் பொருளாதார முன்னேற்றத்திற்கு அடித்தளமிட்டுள்ளதுடன் அதனை எவ்வித பிரச்சினைகளும் இன்றி நடைமுறைப்படுத்தி வருகின்றது. மேலும் கொள்கைகளின் அடிப்படையில் மட்டுமே நாட்டை கட்டி எழுப்ப முடியும். தனிநபர்கள் அல்லது கட்சிகளால் அதனை செய்ய முடியாது. கட்சிகள் மற்றும் நபர்கள் மாறுவதால் ஒரு நாட்டின் பொருளாதார மாற்றம் காணாது என்றும் தெரிவித்தார். இந்திய இழுவை மடி படகுகளின் அத்துமீறல் செயற்பாட்டை தடுத்து நிறுத்த கோரி நாளை செவ்வாய்க்கிழமை பதினெட்டாம் திகதி யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தை முற்றுகையிடப் போவதாக அறிவித்துள்ள யாழ்ப்பாண கடற்றொழிலாளர் பிரதிநிதிகள் எமக்கு விரைவில் தீர்வு கிடைக்காவிடில் பாராளுமன்றத்தையும் முற்றுகையிடவுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் கடற்றொழிலாளர் கூட்டுறவுச் சங்க சமாசங்களின் சம்மேளனத்தின் அலுவலகத்தில் இன்று திங்கட்கிழமை நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்தனர். கடற்றொழிலாளர் கூட்டுறவுச் சங்க சமாசங்களின் சம்மேளனத்தின் தலைவர் சிறி கந்தவேல் புனித பிரகாஷ் கருத்து தெரிவிக்கையில், இந்திய இழுவை மடி படகுகளின் அத்துமீறல் செயற்பாடு எமது கடற்பகுதிகளில் அரங்கேறி வருகிறது.
இதனால் எமது கடற்றொழிலாளர்கள் பெருமளவு பாதிப்பாவை எதிர்கொள்கின்றனர். நாளை செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு இந்திய துணை தூதரகத்திற்கு முன்பாக போராட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளோம். ஜனாதிபதி, கடற்றொழில் அமைச்சர், துறை சார்ந்த திணைக்களங்கள் விரைந்து செயற்பட்டு இந்திய இழுவை மடி படகுகளை கட்டுப்படுத்த வேண்டும். இல்லையேல் பாராளுமன்றத்தை முற்றுகையிட எமது அமைப்புகள் திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இலங்கை இந்தியா இடையே பாலம் அமைக்கும் திட்டத்துக்கு சாத்தியக்கூறு ஆய்வு பணி விரைவில் நிறைவடையும் என ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். தனுஷ்கோடி மற்றும் இலங்கையின் தலைமன்னார் இடையே கடலில் இருபத்து மூன்று கிலோமீட்டர் தொலைவுக்கு பாலம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கு தரைவழியாக பயணிப்பதற்கான ஆய்வு பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன எனவும் கூறினார். ஜப்பான் நாட்டில் கடந்த சில நாட்களாக அரிய வகை பற்றீரியா நோய் தொற்று பரவி வருகிறது. கடந்த இரண்டாம் திகதி இந்த மர்ம நோய் ஜப்பானை தாக்கிய விவரம் தெரிய வந்துள்ளது. எஸ்டிஎஸ்எஸ் எனப்படும் ஸ்டிரெப்டோகாக்கல் டாக்ஸிக் ஷாக் சிண்ட்ரோம் என்ற இந்த வகை நோய் தொற்றால் இதுவரை மொத்தம் தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு பேருக்கு பாதிப்புகள் இருப்பது கண்டறியப்பட்டு உள்ளது. கடந்த ஆண்டு இந்த எண்ணிக்கை தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்று ஆகஸ்ட் இருந்தது. ஜனவரி மற்றும் மார்ச் மாதங்களுக்கு இடையில் சுமார் எழுபத்தி ஏழு பேர் தொற்று நோயால் உயிரிழந்துள்ளனர். இந்த நோயானது உடல் பகுதியே சாப்பிடக்கூடிய பற்றீரியாவால் ஏற்படக்கூடியது. மனிதர்களை நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கொல்லும் சக்தி படைத்தது. இந்த நோயானது ஜப்பானில் பரவி வருகிறது. இதன் பாதிப்பால் வீக்கம் மற்றும் தொண்டையில் வலி ஏற்படும். சில பேருக்கு காலில் வலி, வீக்கம், காய்ச்சல் மற்றும் குறைந்த இரத்த அழுத்தம் உள்ளிட்ட அறிகுறிகள் விரைவாக ஏற்படும். இதன் பின்னர் சுவாச பாதிப்பு, உடல் உறுப்புகள் செயலிழப்பு மற்றும் மரணம் ஆகியவை ஏற்படும் என்று எச்சரிக்கப்பட்டு உள்ளது. இதுபற்றி டோக்கியோ மகளிர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் தொற்று நோய்களுக்கான பேராசிரியர் கென் கிகுசி கூறும்போது, பெருமளவில் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உயிரிழப்பு ஏற்பட்டுவிடும். காலையில் நோயாளியின் காலில் வீக்கம் கண்டறியப்பட்டால் மதியம் அது முழங்காலுக்கும் பரவி இரண்டு நாட்களில் அவர்கள் உயிரிழந்து விடுவார்கள். ஜப்பானில் இந்த விகிதத்தில் பரவி வரும் தொற்றுகளால் நடப்பு ஆண்டில் பாதிப்பு எண்ணிக்கை இரண்டாயிரத்து ஐநூறு ஆகஸ்ட் அதிகரிக்கக்கூடும். முப்பது சதவீதம் அளவுக்கு இறப்பு விகிதம் இருக்கக்கூடும் என்றும் கிகுசி கூறியுள்ளார். விமானங்களில் பயணிகளிடம் நகைகளை திருடினார் என்ற குற்றச்சாட்டில் இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். புதுடெல்லியைச் சேர்ந்தவர் ராகேஷ் கபூர் ஐதராபாத், புதுடெல்லி, பெங்களூரு, மும்பை மற்றும் பிற நகரங்களுக்கு இடையே உள்ளூர் உள்நாட்டு விமானங்களில் அடிக்கடி பயணம் செய்தார். விமானத்தில் பயணித்த பெண்களை அடையாளம் கண்டு தன்னுடன் எடுத்துச் சென்ற தோள் பையை பெண் பயணிகளின் கைப்பைகளுக்கு அருகில் ராகேஷ் வைத்திருந்தார்.
பயணத்தின் போது பெண்கள் கழிவறைக்கு செல்லும் போதெல்லாம் ராகேஷ் அவர்களின் பைகளை திறந்து நகைகள் உள்ளிட்ட விலையுயர்ந்த பொருட்களை திருடினார். விமானங்களில் நடந்த திருட்டு குறித்து ஐதராபாத் விமான நிலைய போலீசார் தீவிர விசாரணை நடத்தினர். விமான நிலையத்தில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்களின் காட்சிகளை போலீசார் அவதானித்து ராகேஷ் கபூரை அடையாளம் கண்டனர். அவரை பிடித்து விசாரித்ததில் விமானங்களில் அவர் பயணிகளிடம் நகை, விலை உயர்ந்த பொருட்கள் திருடியது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அவரை கைது செய்தனர். மேலும் அவரிடம் இருந்து ஒரு கிலோ கிராம் தங்க நகைகளை பறிமுதல் செய்தனர். அவருடைய கூட்டாளி தினேஷ் என்பவரை தேடி வருகின்றனர். இதுவரை ராகேஷ் நூறு நாட்களில் இருநூறு விமானங்களில் பயணம் செய்துள்ளார். கிட்டத்தட்ட எல்லா விமானங்களிலும் திருட்டில் ஈடுபட்டுள்ளார். அவர் மீது ஐதராபாத் மற்றும் ரச்சகொண்டாவில் பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்று போலீசார் கூறியுள்ளனர். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் பயங்கர காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது. தீயணைப்புத்துறையினர் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். லாஸ் ஏஞ்சல்ஸின் கவுண்டியில் இருந்து வடமேற்கே நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோர்மனில் இன்டர்ஸ்டேட் ஐந்து என்ற நெடுஞ்சாலை அருகே உள்ள மூவாயிரத்து அறுநூறு ஏக்கர் பரப்பளவு பகுதியில் நேற்று முன்தினம் முதல் பயங்கர காட்டுத்தீ பற்றி எரிந்து வருகிறது. இதையடுத்து அப்பகுதியை சுற்றியுள்ள ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். தீயணைப்புத்துறையினர் விமானம், ஹெலிகாப்டர் மூலம் பற்றி எரியும் தீயை கட்டுப்படுத்தி அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.